Hello friends, welcome to Ithu Ungal Samayal. இன்றைக்கி சூப்பரான ஸ்வீட் ரெசிபி பார்க்க போகிறோம். wheat jamun ரொம்ப டேஸ்டியாக இருக்கும். குழந்தைங்களுக்கு நீங்கள் ஒரு தடவை செஞ்சு கொடுத்தீங்கன்னா அடிக்கடி கேட்டுகிட்டே இருப்பாங்க. அந்தளவுக்கு இது ரொம்ப டேஸ்டியாக இருக்கும். உள்ளே எல்லாமே சிரப் எல்லாமே ஏறி இருக்கும். வாங்க ரொம்ப ஈஸியாக டேஸ்டியாக ஹெல்த்தியான wheat jamun எப்படி செய்யலாம் அப்படின்ட்டு பார்த்துடலாம். ஒரு பேன் எடுத்துகிட்டு அதில் ஒரு கிளாஸ் கோதுமை மாவு சேர்த்துக்கிறேன். உங்களுக்கு எந்த குவான்டிட்டி வேணுமோ நீங்கள் அந்தளவு நீங்கள் சேர்த்துக்கலாம். நான் ஒரு கிளாஸ் மட்டும் சேர்த்துருக்கிறேன். கடைகளில் நம்ம ஸ்வீட் வாங்கி கொடுக்கும்பொழுது அதில் மைதா மாவு தான் நிறைய சேர்த்துருப்பாங்க. நம்ம இந்த மாதிரி செஞ்சு கொடுத்தோம்னா ஹெல்த்தியாகவும் இருக்கும். அட் the same time குழந்தைங்களுக்கு நம்ம கையில் செஞ்சு கொடுத்த ஒரு சாட்டிஸ்ஃபேக்ஷனும் இருக்கும். பார்த்தீங்கன்னா லோ ஃப்ளேமில் வச்சு ஒரு தேர்ட்டி செகண்ட் மட்டும் அதை மிக்ஸ் பண்ணி விட்டேன். மாவில் வந்து கொஞ்சம் லைட்டாக ஹீட் ஏறி இருக்கும், அந்த மாதிரி மிக்ஸ் பண்ணி விட்டாச்சு. இப்போ பார்த்தீங்கன்னா பால் வந்து அதே அளவு சேர்க்கணும். முதல்ல நான் பாதி மட்டும் சேர்த்துக்கிறேன். பாலை வந்து கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்துக்கணும். பார்த்தீங்கன்னா ஒரு கிளாஸ் கிட்ட சேர்த்தாச்சுங்க. அதே அளவு தான் சேர்த்துருக்கிறேன். சேர்த்துட்டு நல்லா லோ ஃப்ளேமில் வச்சு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுட்டே இருங்க. களி கிண்டுவோம் இல்லையா, அந்த பதத்துக்கு வரணும். எல்லா சைடுமே மாவு நல்லா ஹீட் ஆகி நல்லா வெந்துருச்சு. இந்த ஸ்டேஜில் ஆஃப் பண்ணிடலாம்.
வந்து ஸ்டவ் ஆஃப் பண்ணிடலாம். ஹீட்டெல்லாம் நல்லா குறைஞ்சதுக்கப்புறம் இதை உருண்டை பிடிச்சிடலாம்.
குளோப் ஜாமுனுக்கு உருட்டுவோம் இல்லையா, அந்த மாதிரி உருட்டிக்கோங்க. இது கொஞ்சம் பெரிய சைஸில் உருட்டி இதில் டிசைன் பண்ணலாம் அப்படின்னு தோணுச்சு. ஸோ நம்ம நார்மல் சைஸஸில் கொடுத்தோம்னா சாப்பிட்றதுக்கு கொஞ்சம் இது பண்ணுவாங்க. நம்ம இந்த மாதிரி டிஃப்ரெண்ட்டாக கொடுக்கும்பொழுது விரும்பி சாப்பிடுவாங்க. இப்படி கையால் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. இந்த மாதிரி கையால் ப்ரெஸ் பண்ணிவிட்டு ஒரு கரண்டி இருக்கும் இல்லையா, கொஞ்சம் ஃப்ளாட்டாக இருந்துச்சுன்னா ரொம்ப நல்லது. இந்த மாதிரி பண்ணி விடுங்க. உங்களுக்கு என்ன டிசைனில் வேணாலும் நீங்கள் பண்ணிக்கலாம். ஃபோர்க் இருக்குன்னா நீங்கள் அதில் கூட ஃபுல்லாக நீங்கள் இது பண்ணிங்கன்னா அங்கங்கே ஹோல் மாதிரி இருக்கும், அதுவும் நல்லாயிருக்கும். நைஃப் வச்சு கூட பண்ணாலும் நான் சரி நான் இதில் ட்ரை பண்ணி பார்ப்போம் அப்படின்னு பார்க்குறேன். கட்ட கட்டமாக போட்டு பார்ப்போம்னு பார்த்தேன். அது ஆனால் அது கொஞ்சம் சொதப்புன மாதிரி இருக்குது. ஸோ இதை விட ஈஸியாக ஒரு ட்ரிக் என்னன்னு வச்சுக்கோங்களேன். மூடி இருக்குது பாருங்களேன், குட்டி சம்படம் மூடி குட்டியாக இருக்குல்ல. ஸோ அதில் இப்படி பண்ணோன்னா குக்கீஸ் மாதிரி இருக்குது பாருங்கள். எனக்கு இந்த ஷேப் ரொம்ப பிடிச்சிருந்துச்சி. குழந்தைங்களும் இந்த ஷேப் ரொம்ப விரும்பி சாப்பிட்டாங்க. உருண்டை எல்லாமே வந்து ஷேப் பண்ணி தனியாக பிளேட்டில் ட்ரான்ஸ்ஃபர் பண்ணியாச்சு. இப்போ அதே பேனில் பார்த்திங்கன்னா அதே கிளாஸ், நம்ம எந்த கிளாஸில் கோதுமை மாவு எடுத்தீங்களோ அதே கிளாஸில் முக்கால் பங்கு மட்டும் ஜீனி எடுத்துக்கோங்க. நீங்கள் சர்க்கரை சேர்க்கறதுனாலும் சேர்த்துக்கலாம். நான் இன்றைக்கி ஜீனியில் தான் சேர்ப்பேன். கொஞ்சமாக கால் டம்ளர் மட்டும் தண்ணி சேர்த்துட்டு நல்லா மெல்ட் ஆகட்டும். பாகு மாதிரி வரணும்னு அவசியம் இல்லை. நல்லா மெல்ட் ஆகி கொதி வந்துட்டால் போதுங்க. வச்சுங்க. இன்னொரு கடாயில் எண்ணெய் சேர்த்து காயவும் மீடியம் ஃப்ளேமில் வச்சுக்கோங்க. இப்போ நம்ம டிசைன் பண்ணி வச்சுருக்கோம் இல்லையா, அதை ஒன்று ஒன்றா எடுத்து இதில் போட்டுடலாம். ஹை ஃப்ளேமில் வச்சிடக்கூடாது, தீஞ்சிரும். மீடியம் ஃப்ளேமில் வச்சுட்டு கலர் நல்லா கோல்டன் ப்ரௌன் ஆகும் எடுத்துடலாம். உங்களுக்கு எந்த கலரில் வேணுமோ அந்த மாதிரி எடுத்துருங்க. இதில் வெனிலா எசன்ஸ் சேர்க்கறதுனா சேர்த்துக்கோங்க. இல்லை ரெண்டு ஏலக்காயை நல்லா தட்டி இதில் சேர்த்துட்டு இதை அந்த அடுப்புக்கு ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிடலாம். இப்போ இந்த இதில் வந்து எண்ணெய் சேர்த்து நம்ம பொரிச்சு எடுத்துடலாங்க.
நல்லா பொறுமையாக பண்ணி கொடுத்தோன்னு வச்சுக்கோங்களேன், குழந்தைங்க நல்லா விரும்பி சாப்பிடுவாங்க. இந்த இது நல்லா குளோப் ஜாமுன் ஒரு டேஸ்ட் கிடைக்குது இல்லையா, அந்த டேஸ்ட் இதில் கிடைக்கும். எடுத்துடலாம். நல்லா கலர் மாறிடுச்சு.
கொஞ்சம் டைம் எடுக்கும். நல்லா ப்ரௌன் கலரில் வந்துருச்சு. இப்போ தண்ணியும் அங்கிட்டு ஜீனி பாகு வச்சு இல்லையா, அதுவும் நல்லா கொதிச்சிருச்சு. அதை இதை எடுத்து போட்டுடலாம். இப்போது இதையும் எடுத்துருவோம். போட்டு ரெண்டையும் போட்டேன் இந்த இந்த தடவை. இன்னும் நல்லா காஞ்சிருச்சு. கொஞ்சம் கேப்பும் இருக்குது, பெரிய சட்டி தான், அதனால தான் ரெண்டு போட்டேன். ஜீனி பாகெல்லாம் நல்லா ஊறிட்டுருக்கு. ஒரு ஒன் ஹவர் கழித்து பார்த்தீங்கன்னா நல்லா அது ஊறிடுங்க. ஸோ அதை நான் ஒன் ஹவர் அது ஊறட்டும். ஊறினதுக்கப்புறம் அது எப்படி இருக்குன்னு காமிக்கிறேன்.
ஒன் ஹவர் நல்லா ஊறிடுச்சு. டேஸ்ட்டு ரொம்ப அட்டகாசமாக இருக்குது. பார்த்திங்கன்னா உள்ளே எல்லாமே சிரப் எல்லாமே போயிருக்குது. இந்த குட்டே ஷேப் வந்து ரொம்பவே நல்லா இருந்தது. குழந்தைங்க எல்லாருமே இந்த ஷேப் தான் விரும்பி சாப்பிட்டாங்க. இதே மாதிரி நீங்கள் செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருந்துச்சு அப்படின்னு சொல்லிட்டு எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள்.
பிடிச்சிருந்துச்சுன்னா மறக்காம Ithu Ungal Samayal க்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க. Thank you friends.